சென்னைக்கு நடிக்கிறதுக்காக தான் வந்தீங்களா?
நடிக்கிறதுக்கு வந்தது எப்படின்னா, படிச்சுட்டு இருந்ததெல்லாம் மதுரையில் தான். அப்போ வந்து எங்கள் தாத்தா வந்து நம்ம விஜயகாந்த் சாரோட ஜோசியர் ஒருத்தர், அலங்காநல்லூர் ஜோசியர்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸ் அப்போ அவரு.
ம்.
அவர்கிட்ட போயிட்டு என் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் காமிச்சாரு, இந்த மாதிரி இப்படின்ட்டு. என்ன அவருக்கு ஏன் அப்படின்னா, எங்கள் தாத்தாவோட தங்கச்சி பையன் தான் ஜெய்சங்கர் சார்.
ஓ!
எங்கள் தாத்தாக்கு என்னமோ தோணிச்சோ தெரில. எனக்கு அப்போல்லாம் ஒன்றுமே தெரியாது சார். ரொம்ப வெள்ளந்தி. ஸ்கூலுக்கு போனோமா, வந்தோமா, சாப்பிட்டோமா, இருந்தோமா, அதோட அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்போது அவர் போய் கேட்டோன்னா அடித்து சொல்லிட்டார், இந்த பொண்ணு சினிமாவில் தான்ப்பா வரும் அப்படின்னு ஜாதகத்தை தூக்கி போட்டாராம். உடனே எங்கள் தாத்தா வீட்டுக்கு வந்து ஒரே குதி, என் பேத்தி சினிமாவில் நடிக்க போகிறா, சினிமாவில் நடிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
அது அது பாருங்க, எப்படி இருந்தாலும் நேரம் வரணுன்னு இருந்தால் வருன்றதுக்கு. மதுரையில் வந்து ஒரு 7 இயர்ஸ் பரதநாட்டியம் கற்றுட்டு இருந்தேன். பரதநாட்டியம் இது இங்கே ஸ்கூலில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன்.
ஓ! ம்.
அதுக்கு யாரோ கெஸ்ட்டாக வந்தவங்க, பாலச்சந்தர் சாருக்கு ஏதோ தெரிஞ்சவங்களா என்னன்னு தெரில. அப்போ உன்னால் முடியும் தம்பியில் கமலோட தங்க ரோலுக்கு தேடிட்டு இருந்திருந்திருக்காங்க. ஸோ என்னை பார்த்தவர் வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு பொண்ணு பார்த்தப்பா, டான்ஸ் எல்லாம் பண்ணிச்சு, நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னோடனே என்னோடய அட்ரஸை வாங்கிட்டு வந்தது தான் என்னுடைய அந்த ஃபஸ்ட்டு சந்தர்ப்பங்கிறது.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சியை அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.